அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை. அல்ஹம்துலில்லாஹ், நமது செயல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள். பொதுவாக எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள் தான். எல்லா நாட்களிலும் நாம கேட்கிற துவாவை அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி தருவான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் இருக்கும் ஒவ்வொரு நாளுக்கு, அதாவது எல்லா நாளுக்குமே விசேஷங்கள் இல்லை. இந்த மாதிரி வியாழக்கிழமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கான், வியாழன் மற்றும் திங்கட்கிழமையில நமது அமல்கள் எடுத்து காட்டப்படுகின்றன அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. அதே மாதிரி சொர்க்கத்தின் வாசல்கள் இந்த ரெண்டு நாட்கள்ல திறக்கப்படுகின்றன. அதே மாதிரி வாரத்தின் சிறந்த நாள்னா ஜும்மா. இந்த மாதிரி சில குறிப்பிட்ட நாட்களுக்கு இன்னும் அதிக சிறப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நாட்கள்ல நாம கொஞ்சம் அதிக சிறப்புள்ள சில விஷயங்களை, அதாவது துவாக்களை நாம கேட்கும் போது, யார்கிட்டயும் பேசாம ஒரு நியத்தை வச்சு நம்ம துவா கேட்கும் போது, நாம எந்த நோக்கத்தோட அந்த துவாவை கேட்கிறோமோ நிச்சயமாக அல்லாஹ் அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தருவான். எவ்வளவு துவா கேட்டோம் என் துவா கபுல் ஆகல, எத்தனை வருஷமா இந்த ஒரு விஷயத்த நான் அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டே இருக்கேன், ஆனா என் துவா கபுலே ஆக மாட்டேங்குது சொல்லிட்டு சில விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில கபுல் ஆகாம கொஞ்சம் தள்ளி கொண்டே போகும். இந்த மாதிரி விஷயங்கள், சில குறிப்பிட்ட விஷயங்களை நீங்க இந்த மாதிரி சிறந்த நாட்களை தேர்ந்தெடுத்து சில குறிப்பிட்ட துவாக்களை ஓதி கேட்கும் போது அந்த ஒரு காரியத்தை அல்லாஹ் அந்த நாளில கூட நிறைவேற்றி தரலாம். ஏன்னா அல்லாஹ் ஏற்கனவே நிர்ணயிச்சு வச்சிருப்பான், நமக்கு இந்த காரியம் இந்த நாள்ல இந்த மாதிரி துவா கேட்டா அது நிறைவேறணும் சொல்லிட்டு. நாம அல்லாஹ் கிட்ட ஒரு காரியத்தை கேட்டு அது உடனே நிறைவேறுச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நிறைவேறாம அதை தள்ளிக்கொண்டே போயிருச்சுன்னா அல்லாஹ் நம்ம கிட்ட இருந்து இன்னும் அதிகமா எதிர்பார்க்கறான்னு சொல்லிட்டு அர்த்தம். இன்னும் அதிகமா நாம துவா செய்யணும், இன்னும் அதிகமான துவாக்களை கொண்டு அல்லாஹ் கிட்ட கேட்கணும் சொல்லிட்டு அல்லாஹ் விரும்புறான். அந்த மாதிரி சமயங்களை நீங்க இன்னும் அதிகமா எக்ஸ்ட்ரா தொழுகைகளை தொழுதுட்டு சிறப்பான துவாக்களை ஓதி இந்த மாதிரி நீங்க துவா செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் கேட்டதை தருவான். அப்படி நீங்க ஒரே இருப்பில் அல்லாஹ்விடம் வேண்டி நீங்க கேட்டதை 24 மணி நேரத்துல இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள்ல தரக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் 100 முறை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால இன்னைக்கு வியாழக்கிழமை மக்ரிப் தொழுதுட்டு யார்கிட்டயும் நீங்க பேசாம உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை மனசுல வச்சுக்கிங்க. பிறகு இந்த ஒரு துவாவை 100 முறை ஓதுங்க. அந்த ஓதும் போது நீங்க இடையில யார்கிட்ட பேசுறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரே இருப்புல உக்காந்து அந்த துவாவோட பொருள் உணர்ந்து மனசார ஓதுங்க. 100 முறை கண்டிப்பா ஓதுங்க. ஓதி பிறகு உங்க தேவை என்னவோ அதை அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நிச்சயமாக நீங்க கேட்டது கிடைக்கும். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன்.
ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். என் இரட்சகனே, என்னை மன்னித்தருள்வாயாக, மேலும் என் பக்கம் கருணையுடன் திரும்புவாயாக. நிச்சயமாக நீ அடியார்களின் பாவ மன்னிப்பு கோரிக்கையை அதிகம் ஏற்பவனாகவும் பெரிதும் மன்னிப்பவனாகவும் இருக்கிறாய். ரொம்ப சின்ன துவா இது, ஆனா ரொம்ப ஆழமான கருத்து கொண்ட துவா இது. தௌபாவிற்கான மிக சிறந்த துவா இது. அல்லாஹ்விடம் நாம செஞ்ச தப்புக்கு மனப்பூர்வமா நாம திருந்தி அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்குறோம். அல்லாஹ் நம்மை மன்னிப்பான் சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்து மன்னிப்பு கேட்குறோம். அது எல்லாமே இந்த துவாவோட அர்த்தத்துல நமக்கு இருக்கு. இதை மனசார பொருள் உணர்ந்து 100 முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் பாவங்களையும் மன்னித்து விடுவான். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கையையும் நிறைவேற்றி தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை தூதர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். அவங்க நினைச்சா நம்ம தான் தப்பு செய்யலையே, நம்ம பாவங்கள் எல்லாம் ஏற்கனவே மன்னிக்கப்பட்டு விட்டாச்சு, நமக்கு எப்படி இருந்தாலும் சொர்க்கம்தான், நாம எதுக்கு தௌபா செய்யணும் சொல்லிட்டு சும்மா இருந்திருக்கலாம். ஆனா அப்படி செய்யாம தினமும் தௌபா செய்பவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களே அப்படின்னா நாம எல்லாம் எந்த அளவுக்கு கேட்கணும், நிச்சயமா அதை நாம யோசிக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த உலக ஆசையும் இல்லாதவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களின் முழுக்க முழுக்க அவர்கள் எண்ணம் முழுக்க முழுக்க மறுமையை பற்றி தான் இருந்துச்சு. ஆனா நம்முடைய நிலைமை எப்படி இருக்கு? இந்த உலக வாழ்க்கையில இருக்க எல்லா சந்தோஷத்தையும் நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுறோம்ல, மறுமையை பத்தி எந்த அளவுக்கு நம்ம சிந்திக்கிறோம் சொல்லிட்டு தெரியாது. ஏதாவது ஒரு பயான் கேட்கும் போது அந்த நேரத்துல மட்டும் நம்ம பயப்படுவோம், அல்ல நம்ம மறுமையில நம்ம நிலைமை என்ன ஆகும் சொல்லிட்டு அந்த நேரத்துல தௌபா செய்வோம். ஆனா தினமும் இந்த ஞாபகம் நமக்கு இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அதே போலதான் நாம நிறைய தவறுகளும் செஞ்சிருப்போம், நமக்கு தெரிஞ்சும் செஞ்சிருப்போம். சில தவறுகள் தப்பு இது தெரியும், தெரிஞ்சிட்டும் நம்ம செஞ்சிருவோம். அப்போ நாமெல்லாம் எந்த அளவுக்கு தௌபா கேட்கணும் அதை நாம சிந்திக்க வேண்டும். அதனால தினமும் தௌபா செய்யும் வழக்கமுடையவர்களாக நாம இருக்கணும். ஏதாவது ஒரு தேவை உங்களுக்கு நிறைவேறாமல் தள்ளிக்கொண்டே போயிடுச்சுன்னா முதல்ல சிந்திங்க, நாம என்ன தப்பு என்ன தவறு செஞ்சோம் சொல்லிட்டு. ஏன் என்னுடைய தேவை நிறைவேறல, நான் 5 வேளை தொழுதுட்டு தானே இருக்கேன், நோன்பு வச்சுட்டு தானே இருக்கேன், அப்பமும் ஏன் என் தேவை நிறைவேறல, எவ்வளோ சிறப்பான துவாக்களை கொண்டு நான் துவா செய்கிறேன், இந்த துவாவை கேட்டால் நிச்சயமா என் துவா உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லிட்டு ஹதீஸ்ல இருக்கு. அந்த மாதிரி துவாவை கொண்டு தானே நான் அல்லாஹ் கிட்ட கேட்கிறேன், ஏன் என் துவா கபூல் ஆகலை சொல்லிட்டு நீங்க அதை பத்தி யோசிக்காம, துவா கபூல் ஆகலை சொல்லிட்டு யோசிக்காம, நாம என்ன தவறு செஞ்சோம், ஏதாவது தப்பு தவறுகள் இருந்திருக்குமோ செஞ்சிருப்போமோ சொல்லிட்டு யோசிச்சு முதல்ல தௌபா செய்யுங்க, மனசார தௌபா செய்யுங்க.
என்ன தவறு நீங்க செஞ்சீங்களோ அதை உணர்ந்து இதற்கு மேல இந்த மாதிரி தவறுகள் தப்பு நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட மனப்பூர்வமா மன்னிப்பு கேளுங்க. குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள்ல நிறைய தௌபாவிற்கான துவாக்கள் இருக்கு. அதில் சிறந்த துவாக்களை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு நீங்க செலக்ட் பண்ணி ஓதி வரலாம். இந்த மாதிரி நீங்க ஓதி வரும்போது அல்லாஹ் சுபானோ தாலா நிச்சயமாக உங்கள் பாவங்களை மன்னித்து கொண்டே வருவான். ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து ஓதிட்டே வரும்போது நாம செஞ்ச தவறுகள், சின்ன சின்ன தவறுகள், தப்புகள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். இதன் மூலம் நமக்கு இருந்த அத்தனை நெருக்கடிகளையும் ஒவ்வொன்றா அவன் நீக்குவான். நீங்க இந்த சோதனை நீக்கணும், இந்த பிரச்சனை தீரணும், இந்த தேவை நிறைவேறணும் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நீங்க கேட்கவே தேவையில்லை. வெறும் தௌபாவிற்கான துவாவை டெய்லி ஒன்று ஒன்று எடுத்து நீங்க ஓதுனாலே போதும். ஒவ்வொரு சோதனைகளும் கஷ்டங்களும் ஒன்னொன்னா ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு விலக ஆரம்பிக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் அத்தனை வளங்களையும் அல்லாஹ் ஒவ்வொன்றா கொடுக்க ஆரம்பிப்பான். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. வெறும் தௌபா துவா டெய்லியும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு எடுத்து ஓதி பாருங்க. உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுது சொல்லிட்டு பொறுத்திருந்து பாருங்க. இன்னைக்கு இந்த துவாவை எந்த நோக்கத்திற்காக நீங்க ஓதுறீங்களோ அல்லாஹ் சுபானோ தாலா உங்கள் பாவங்களையும் மன்னித்து உங்களின் அந்த தேவையை நிறைவேற்றி தர உங்களுக்காக அல்லாஹ் கிட்ட நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.